Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளாக கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்பாங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ப்ளைன் மாடல். இது வந்து மல்டி கலரில் வந்திருக்கு. இது ரஃப்யூஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதில் சைஸ் பார்த்திங்கன்னா 24லேருந்து 210 வரைக்கும் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 200. இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து ப்ளைன் மாடல். அதில் மல்டி கலர் வந்துருந்துச்சு. இது ப்ளைனாக இருக்குது, ஃபுல் ப்ளைனு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 200. இதுலேயுமே சைஸ் வந்து எல்லா சைஸுமே இருக்குது. 24லேருந்து 210 வரைக்கும் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்க மாடல். இது வந்து ஃபார்மிங் பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இதில் மல்டி கலர் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 300. இது 4 பேங்கிள் வந்து 300. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இது ப்ளைனில் வந்திருக்கு. கொஞ்சம் தடிமன் கம்மியாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 280. இதுலேயுமே 4 பேங்கிள் வந்துடும். இதுலேயுமே எல்லா சைஸுமே இருக்குது. 24லேருந்து 210 வரைக்கும் இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ரஃப்யூஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி பேங்கிள். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 190. இதுலேயுமே எல்லா சைஸுமே இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா அதிலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மாடல். இது ஒரு மாடல். இதோட ப்ரைஸும் 190. இது நீங்கள் தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ப்ளைனில் இது ஒரு மாடல். இதுவுமே வந்து 24லேருந்து 210 வரைக்கும் இருக்குது சைஸ். இதோட ப்ரைஸ் 200. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். இதுவுமே ரஃபீஸ் மாடல் தான். இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.